ஒரு மனிதன் உடைய தொண்ணூத்தொன்பது ஏடுகள் விரிக்கப்படும் அந்த ஏடுகள் பார்க்கிற தூரம் அளவுக்கு அந்த ஏடெல்லாம் இருக்கும் செய்த பாவம் எல்லாமே இருக்கும் தொண்ணூத்தி ஏடுகள் அல்லா கேட்பான் இதில் ஏதாவது ஒன்றை மறுக்கிறியா அந்த மனிதன் சொல்லுவான் இல்லையா அல்லா மலக்குகள் உன் மீது அநியாயமாக பொய் எழுதிட்டாங்களா சொல்லுவான் இல்லையா அல்ல ஒன்றை மறுக்கலன இப்ப அல்லா சொல்லுவான் உன்னுடைய ஒரே ஒரு காடு ஒன்று இருக்குது அந்த காடு எங்கள்கிட்ட இருக்குது

கல்யாணம் முடிக்க ஏன் நாங்க வித்தியாசப்பட்டுட்டோம் இந்த லா இலாஹ இல்லல்லா சொன்ன முஸ்லிம் இருக்க மாட்டார் இந்த லா என்று சொன்னதோட எல்லாத்தையும் செய்ய மாட்டார் இந்த லா என்று சொன்னவர் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று அறுக்கப்படாத எந்த கோழியையோ மாட்டையோ ஆட்டையோ சாப்பிட மாட்டார் ஒரு வரையறை இருக்கு அதான் லா இலாக இல்லல்லா சாதாரண ஒன்றல்ல இது அல்லாஹ் சொல்லுவான் உன்னுடைய ஒரு காடு எங்கிட்டு இருக்கு பிதாகா இந்த மனிதன் யோசிப்பான் இந்த தொண்ணூத்தொன்பது ஏட்டுக்கு முன்னால இந்த ஒரு காடு என்ன செய்யு மீசான்ல கொண்டு வந்து அந்த தொண்ணூத்தொன்பது ஏடுகளும் வைக்கப்படும் மற்ற பக்கம் பக்கமல்லா இந்த காடை வைப்பான் லா இலாஹ் இல்லல்லான்னு சொன்னானே வைத்ததோட இதனுடைய பாரத்தால இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகளும் பரம்பும் சகோதரர்களே அந்தளவு பாரமான மிக பெருமதியான ஒன்றுதான் இதற்கு பிறகுதான் எல்லாமே ஒரு மனிதர் எவ்வளவு நல்லது செய்கிறார் ஏழைகளுக்கு கொடுக்கிறார் எங்கள்கிட்ட வருவார் அவரு சொல்லுவார் நானும் நோன்பு பார் அவர் நோம்பு பிடிக்கிறதா நான் தொழுதா பின்னால தொழுவார் வந்து நாங்களும் தொழுறதா ஃபஜீர் தொழுவார் மௌரிப் தொழுவார் ஆனா இன்னும் களிமா சொல்ல களிமாவை சொல்லுங்க பேசிக் அது இல்லாம ஒன்றுமே இல்லை அது இல்லாம சகோதரர்களே ஒன்றுமே இல்லை கோடிக்கணக்கு சதக்கா கொடுத்தாலும் நன்மை இல்லை சரி நாங்க நோன்பு பிடிக்கிறதோட சேர்ந்து நோம்பு பிடிக்கிறாங்க நன்மை நன்மையில்ல ஏன் அடிப்படை அத்திவாரம் பேசிக் லா இலாஹ இல்ல அல்லாஹ் இலாஹ இல்ல நபி சல்ல அல்லாஹ் அலைவு உடைய காலத்துல உசாமா ஜெய்த் ரதி அல்லாஹுடைய மகன் உசாமா நபி அவங்க மிக விருப்பமானவர் நபி அவங்க ஜுஹைனா கோத்திரத்தாரிடம் அனுப்பி வைக்கிறார் அங்க போனா ஒரு மனிதரை உசாமா ரதி அல்லாஹுவான் பல செய்யறதுக்கு போறாரு அந்த மனிதர் உடனே லா இலாஹ இல்லல்லாந்தர் ரெண்டு பேர் போனாங்க உசாமா ரவி அல்லான் அவர்களும் அன்சாரி சஹாபியும் அன்சாரி சஹாபி லா இலாஹ் இல்லல்லான்னு சொன்னதோட ஓரம் ஆயிட்டார் ஆனா உசாமா ரவி அல்லான் குத்திட்டார் மதீனாவுக்கு வந்ததோட நபி சொல்லாஹு அலைய செல்லம் விஷயத்தை சொல்றாங்க யார சூழல்லா இந்த உசாமா லா இலாஹ் இல்லல்லான்னு சொன்னதற்கு பிறகும் கொலை செய்தார் நபி சல்லாஹ் அலை வசல்லம் கேட்டாங்க உசாமா ஏன் நீங்க கொலை செஞ்சீங்க அவரை லாயிலாக இல்லல்லா சொன்னதுக்கு பிறகு ஏன் கொலை செய்தீங்க உசாமா உசாமா சொன்னார் யார சூழல்லா எனது வாழுக்கு பயந்துதான் அவர் சொன்னார் நபி கேட்டாங்க ஹல்லா சக்த உசாமா நீங்க அவரை உள்ளத்தை பொலந்து பார்த்தீங்களா நீங்க அவரை உள்ளத்தை பொலந்து பார்த்தீங்களா உசாமா நபியா அவங்க கேட்டுட்டே இருந்தாங்க திருப்பி திருப்பி ஏன் உஷாமா கொண்டீங்க உஷாமா ரதி சொல்றாங்க நபி அவங்க திருப்பி திருப்பி கேட்டதை பார்த்து இன்றைக்கு நான் இஸ்லாத்துக்கு வந்தா நல்லா இருக்கும் ஏன் இதுல கலந்து கொண்டு ஏன் இதை நான் செய்து நியமிக்க சகோதரர்களே இந்த லா இலா இல்ல என்ற கலிமா சுமந்தவர் பெருமதியானவர் அவர் பெருமதியா அதனாலதான் அவர் நஜீஸ் ஆக முடியாது அதனாலதான் ஹராத் அவர் செய்ய முடியாது அதனாலதான் நல்லா நஜீச கிட்டவாக வேணாம் நெருங்க வேண்டாம் களிமா சொன்ன ஒருவர் சொன்ன ஒருவர் ஒரு முஷ்ரிக்கான பெண்ணை ஒரு நாளும் திருமணம் நல்லா வழியும் எல்லாரும் ஒன்றுதானே இல்ல புதிய ஒரு நோய் ஒன்று பரவிட்டு வருது அது யாரா இருந்தாலும் பரவாயில்லை கல்யாணம் முடிப்போம் இல்ல வேதக்காரர்கள் வேதக்காரர்களை முடிக்க முடியாது

கிறிஸ்தவ பெண்களை முஸ்லிம்கள் திருமணம் செய்ய முடியுமா முடியாது ஆரம்பகால வேதம் இருந்தது இஞ்சியில் ஆரம்பகால தௌராத் இருந்தது அதில் உள்ளதை பின்பற்றினால் முடியும் என்று முன்னோர்கள் எழுதினார்கள் ஆனால் இப்பொழுது அது இல்லை இப்பொழுது அது இல்லை அதிலே சிறுக்கு வந்து விட்டது மிக்க சகோதரர்களே கலிமா சொன்ன ஒரு முஸ்லிம் பெருமதியானவர் عند الكلمه هذه لا اله الا الله